Hi all, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான kitchentips பற்றி தான் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா அஞ்சறை பெட்டி. இந்த அஞ்சறை பெட்டி வந்து எல்லார் வீட்லேயும் இருக்கும். இப்போ சமீப காலங்களில் ஆர்கனைசர் வாங்கி வைக்க ஆரம்பிச்சிட்டோம். அது ஃபுல்லாமே பிளாஸ்டிக்லேயும் வாங்கி வச்சுருக்கோம். ஏன் நான் கூட வாங்கி வச்சுருக்கிறேன். ஆனால் இதோட இம்பார்ட்டன்ஸ் பற்றி தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். என்ன என்ன பொருட்கள் வந்து நம்மளோட அஞ்சறை பெட்டியில் வைக்கணும், எப்படியெல்லாம் இருக்கணும், எந்த மாதிரியெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்ற வீடியோ தான் இந்த வீடியோ. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் நியூ மேரிடாக, பிகினர்ஸாக, இப்போ தான் வந்து இந்த மாணிக்க கொஞ்சம் கொஞ்சம் இந்த சாஸ்திரம் சம்பிரதாயங்கள்லாம் பார்க்க ஆரம்பிச்சிருக்கிறீங்களா, அப்போது இந்த வீடியோ உங்களுக்கான வீடியோ தான். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் எப்போல்லாம் வீடியோஸ் போடுறேனோ உங்களுக்கு இன்ஃபோ வரும். இந்த இது மாதிரி இந்த இது மாதிரியான ஸ்பைசஸ் எல்லாமே நம்மளோட அஞ்சரை பெட்டியில் நம்ம அம்மாலாம் வச்சு பார்த்துருக்குறோம். அதுக்கு இந்த பொருள் தானே வைப்போம், இதில் என்னம்மா நீ சொல்ல போகிறேன்னு நீங்கள் கேட்கலாம். சின்ன சின்ன நுணுக்கமான டிப்ஸஸ் தான் நான் சொல்ல போகிறேன். கண்டிப்பாக இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் இருக்க நான் சொல்லக்கூடிய விஷயங்களில் ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லானதாகவும் இருக்கலாம். இவ்வளோ நாள் இந்த தப்பை நீங்கள் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா, ஐயோ நம்மளும் இந்த தப்பை தான் பண்ணிகிட்டு இருந்தோமே அப்படின்னு சொல்லி மாற்றி வைக்கலாம். நீங்கள் ஸ்பைசஸ் வைக்கிற இந்த டப்பாவை வந்துட்டு கொஞ்சம் நீங்கள் தூய்மையாக தான் வச்சுக்கிறணும். ஏன்னா நம்ம வச்சுருக்கிறதுலாம் ரொம்ப நுணுக்கமான பொருளுங்கிறதுனால டஸ்ட் அடையிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. கீழே டஸ்ட் இருந்துச்சுன்னா அதே இது மேலேயும் வரும். ஸோ நம்மளுக்கு இது நல்லது இல்லை. அதனால் எப்பயுமே நீங்கள் உங்கள் அஞ்சரை பெட்டியை வந்து க்ளீனாக தான் வச்சுருக்கணும். இதை க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு டூ மினிட்ஸ் கூட ஆகாது. டக்குன்னு நீங்கள் அந்த பொருட்களெல்லாம் எடுத்து வச்சு க்ளீன் பண்ணிக்கலாம். அதே மாதிரி மேல் தட்டு வந்து எதுக்கு கொடுத்துருக்காங்கன்னா இந்த மாதிரி வரமிளகா போட்டு வைக்கிறதுக்கு தான். வரமிளகாய் எதுக்கு போட்டு வைக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கீழே இருக்கிறதெல்லாம் ஸ்பைசஸ் ஐட்டம்ன்றதுனால வண்டு வைக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. நம்ம பத் வரமிளகா வைக்கும் போது வண்டு வந்து ஈஸியாக பிடிக்காது அப்படின்ற ஒரு ரீசனுக்காக தான் நம்ம வந்து மேல் தட்டில் வந்து வரமிளகா வைக்கிறோம். கண்டிப்பாக நீங்கள் இந்த டிப் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம அரைச்சி வைக்கக்கூடிய எந்த ஒரு ஸ்பைசஸையுமே வந்து உள்ளே வந்து வைக்கக்கூடாது. உப்புமே கண்டிப்பாக வைக்கக்கூடாது. இந்த மாதிரி மாத்திரை வந்து வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது சம்பிரதாயத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் அஞ்சரை பெட்டி வந்து லக்ஷ்மிக்கு உகந்தது. நீங்கள் எந்த ஒரு பொருள் வச்சாலும் அந்த பொருள் வந்து உங்களுக்கு பெருகும்னு சொல்லியிருக்கிறாங்க. இதனால் நோய் நொடி உங்களை விட்டு விலகாது அப்படிங்கிற ஒரு ரீசன் வந்து சொல்லியிருக்கிறாங்க. இந்த மாதிரி இரும்பு கீ வந்து கண்டிப்பாக வைக்கக்கூடாது. வீட்டு சாவி, பீரோ சாவி அது மாதிரி தொலையக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இங்கே வச்சாதான் கரெக்டாக வச்சு எடுக்கிற ஐட்டமாகவே நம்ம சின்ன பிள்ளையா இருக்க முதல்ல நம்ம அம்மாங்க வந்து வச்சுருப்பாங்க. ஸோ இதை வந்து நீங்கள் கண்டிப்பாக செய்யாதீங்க. ரீசன் ஏன் அப்படின்னு பார்க்க போனோம்னா இரும்பு இரும்பு சாவியில் வந்துட்டு துருப்பிடிக்கிறதுக்கான சான்சஸ் ரொம்பவே அதிகம். அந்த இரும்பு துரு வந்துட்டு உள்ளே இருக்க ஸ்பைசஸ் வந்து அதுவுமே அரோமா அதிகமாக இருக்கனால ஆக்சிஜனேட் ஆகும்.
அதனால் வைக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி இந்த கடன் சீட்டு, கணக்கு வழக்கு சீட்டு தொலைஞ்சு போகாமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக அந்த பேப்பரை வந்து உள்ளே வந்து கண்டிப்பாக வைக்கக்கூடாது. அதுவும் மெயினாக கடன் கடன் சீட்டை வந்து உள்ளே வைக்காதீங்க. கடன் வந்து உங்களுக்கு பெருகிக்கிட்டே போகும் அப்படின்னு பெரியவங்க சொல்கிறாங்க. கண்டிப்பாக இந்த கடன் சீட்டோ, மருந்து சீட்டோ, நம்ம ஏதோ ஒரு மெடிசன் சீட்டோ இந்த மாதிரிக்கு உள்ளே கண்டிப்பாக வைக்காதீங்க. நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்கன்னா அது இப்படி செய்யக்கூடாது அப்படின்றதுக்காக, அப்போ தான் நம்ம செய்யாமல் இருப்போம் அப்படின்றதுக்காகவும் சொல்லியிருக்காங்க. ஆனால் இதுக்கு பின்னாடி இருக்கிற ரீசன் வந்துட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா, மாத்திரை ஏன் வைக்கக்கூடாதுன்னா, மாத்திரையில் வந்துட்டு அதிகமாக காற்றுல கலந்து வேதியியல் மாற்றம் நடக்கிறதுக்கு அதி அதிகமான சான்சஸ் இருக்குது. அதனால் சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி ஹேர் பின்னு, ஊக்கு, நட்டு இந்த மாதிரியான குசி கிளிப் தொலையக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பூ கூத்துற ஹேர் பின்லாம் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா நம்ம அஞ்சரை பெட்டியில் தான் போட்டு வச்சுருப்பாங்க. நம்ம சின்ன பிள்ளையாக இருக்கும் போதும் சரி, இப்போயும் சரி, நம்ம நிறைய இடங்கள்ல பார்த்துருப்போம். ஆக்சிஜனேட் ஆகும், அதனால் துரு பிடிக்கும். துரு பிடிச்சிச்சின்னா நம்ம ஸ்பைசஸோட கலந்துரும். அதனால் இது வந்து உடலுக்கு நல்லது இல்லை அப்படிங்கிறதுனால அதை வைக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. மஞ்சத்தூள் எப்பயுமே ஓப்பனாக வைக்கக்கூடாது, வண்டு பிடிச்சிரும். அதுவும் இல்லாமல் மஞ்சளில் இருக்கக்கூடிய ஆன்டிபயோட்டிக் வந்து குறையிறதுக்கான வாய்ப்பு ரொம்பவே அதிகம். அதே மாதிரி சீரக பொடி, மிளகு பொடி, மிளகாத்தூள் இந்த இது மாதிரியான பொருள் அரைச்சி வைக்கக்கூடிய பொருட்கள் எதையுமே வைக்கக்கூடாது. நம்ம அரைச்சி வைக்கிற பொருள் வைக்கக்கூடாது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் அரோமா குறைஞ்சிரும், டேஸ்ட்டு குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம நான் என்ன தான் ஸ்பைசஸ் போட்டு சமைச்சாலும் எனக்கு அந்த ஃப்ளேவர் வரலன்னு சொல்கிறீங்களா, இந்த மாதிரி திறந்து வைக்கிறதுனால தான். உப்பு கண்டிப்பாக நம்மளுடைய அஞ்சரை பாக்ஸில் ஒரு பாக்ஸில் வந்து வைக்கவே கூடாது. இப்போ இருக்க எல்லாருமே உப்பு வந்து ஒருத்து வச்சுருக்காங்க. உப்பு வந்து வேகமாகவே ஈரத்தன்மையை உறிஞ்சக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் ஸ்பைசஸுடைய அரோமா ஸ்மெல்லை வந்து ஃபுல்லாத்தையும் உறிஞ்சிரும். இதனால் நம்மளுக்கு சீரகத்தில் இருக்கிற வாசனையோ சோம்பில் இருக்கிற வாசனை எல்லாமே போயிடும். அதே மாதிரி இன்னொரு திங் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா பெருங்காயம். பெருங்காயத்தை வந்து கண்டிப்பாக ஓப்பனாக வந்து அஞ்சரை பெட்டியில் பெருங்காய கட்டியாகவும் இருக்கட்டும், இந்த மாதிரி பெருங்காய தூளாகவும் இருக்கட்டும், நம்ம ஒரு பாக்ஸில் போட்டு தனியாக அஞ்சரை பெட்டியில் அது ஒரு லிஸ்ட்டாக வைக்கக்கூடாது. எந்த எந்த பொருட்களை எப்படி எப்படி வைக்கணுமோ அந்த இது மாதிரி வச்சு தான் நம்ம யூஸ் பண்ணணும். நல்லா ஃப்ளேவர்டான பொருட்கள் எல்லாமே டைட்டாக க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரியான ஒரு பதினோரு ரூபா காயின் வந்துட்டு நம்ம இல்லாட்டி எப்பயுமே அஞ்சரை பெட்டி வந்து லக்ஷ்மி கடாசம் நிறந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் ஒரு ஒரு ரூபா காயினாச்சும் அஸ் அட்லீஸ்ட் நம்ம போட்டு வைக்கலாம். பத்து ரூபா, பதினோரு ரூபா இந்த மாதிரி காயின்ஸ் வந்து போட்டு வைக்கிறது நல்லதுன்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். கீப் சப்போர்ட்டிங். Thanks for வாட்சிங் the video.